மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு திருவுருவச் சிலை எழுப்ப வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அந்த சிலை அமைப்பு கோரிக்கை குழுவில் இடம்பெற்று மாண்புமிகு முதல்வருக்கு வேண்டுகோள் வைத்தோம். சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டப்பேரவையில் இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுப்பினோம். இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு கன்னிமரா நூலகத்தின் வாயிலில் இந்த பிரமாண்டமான திருவுருவச் சிலையை நிறுவி திறந்து வைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமை அளிக்கிறது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். மாமேதை காரல் மார்க்ஸ் பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்கான அரசியலை விதைத்தவர். உலகம் தழுவிய அளவில் உழைக்கும் மக்கள் இன்றைக்கு தங்களின் விடுதலைக்கான ஒரு மாமனிதராக, கோட்பாட்டு தந்தையாக காரல் மார்க்ஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டு இடதுசாரி அரசியலை முன்னெடுத்து செல்கிற சூழல் வளர்ந்திருக்கிறது. தத்துவத்தை யாராலும் வீழ்த்த முடியாது. கட்சிகளை வீழ்த்த முடியும் அல்லது கட்சிகளின் ஆட்சி நிர்வாகத்தை வீழ்த்த முடியும், தத்துவங்களை வீழ்த்த முடியாது. அந்த வகையிலே மார்க்சியத்தை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. இன்றைக்கு இந்தியாவிலும் இடதுசாரி அரசியல் வலிமை பெற்று வருகிறது. வலதுசாரிகளுக்கு எதிராக போராடுகிற ஒரு மகத்தான கோட்பாடாக மார்க்சியம் நமக்கு துணை நிற்கிறது. அந்த வகையில் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதல்வருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம்.